ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் பல்கலைக்கழகங்களுக்கு ஆசிரியர்கள் நியமனம். தமிழக அரசு புதிய அதிரடி. தமிழகத்தில் பல்கலைக்கழகங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் ஆசிரியர்களை நியமிக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் பள்ளி ஆசிரியர்கள், பாலிடெக்னிக் விரிவுரையாளர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்படுகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டில் நாலாயிரம் உதவி பேராசிரியர்கள் உட்பட பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கு எழுத்துத் தேர்வை நடத்த உள்ளது. இந்நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தரத்தை மேம்படுத்தும் வகையில் நடைமுறைகளை வகுக்க அரசு குழு அமைந்தது. ஆசிரியர் உட்பட பணி நியமங்களை விரிவுபடுத்தவும் முறைகேடுகள் எதுவுமின்றி தேர்வுகளை நடத்தவும் அந்த குழு முப்பத்தி ஒன்பது பரிந்துரைகளை அரசுக்கு தெரிவித்தது. அந்த பரிந்துரைகளை சிறிய மாற்றங்களுடன் அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதன்படி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது டிஎன்பிஎஸ்சி விதிப்படி ஆசிரியர் தேர்வு வாரியமும் மறுசீரமைக்கப்பட்ட உள்ளதாக அரசு தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் தொழில்நுட்ப பிரிவு, கணக்கு பிரிவு, நிர்வாக பிரிவு, அறிவிப்பு பிரிவு, சட்டப்பிரிவு, தகவல் அறியும் உரிமை பிரிவு, குறை தீர்க்கும் பிரிவு மற்றும் தகவல் மைய பிரிவு, ரக ரகசிய பிரிவு, தேர்வு நடத்துதல் பிரிவு, சான்றிதழ் சரிபார்ப்பு பிரிவு, நூலக பிரிவு ஆகிய பதினோரு பிரிவுகள் திறமையானதாகவும் பயனுள்ளதாகவும் ஏற்படுத்தப்பட்டு மறுசீரமைக்கப்படுகின்றன. இதன் செயல்பாடு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வெளியிடப்பட்ட வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டிஎன்பிஎஸ்சியில் இருப்பது போல தேர்வு கட்டுமா கட்டுப்பாட்டு அலுவலர் பதவியும் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. இதில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி நியமிக்கப்பட உள்ளார். இது தவிர மாவட்ட வருவாய் அதிகாரி, துணை கலெக்டர், இணை இயக்குனர், துணை இயக்குனர், உதவி கணக்கு அதிகாரி, மேற்பார்வையாளர் உட்பட எழுபத்தி ஒரு பதவியிடங்கள் உருவாக்கப்பட்டு இருக்கின்றன. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் கொள்கை விஷயங்களை தீர்மானிக்க ஐஏஎஸ் அதிகாரி தலைவராகவும் பள்ளிக்கல்வி இயக்குநர்கள் உறுப்பினராகவும் கொண்ட குழு அமைக்கப்பட உள்ளது. இதில் நான்கு முன்னாள் அதிகாரிகளும் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட இருக்கின்றனர். அவர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடுநிலை வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுவதை உறுதி செய்வார்கள். தகுதியானவர்களை தேர்வு செய்வதை வேகப்படுத்த சுருக்க பட்டியல் விகிதத்தை, அதாவது ஒன்று is to ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு என்ற மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அனைத்து அரசு கல்வி நிறுவனங்களில் பள்ளிகள், கல்லூரிகள், பாலிடெக்னிக் பல்கலைக்கழகங்கள் உட்பட பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமே நிரப்பப்படும். இதற்கு முன்பு பல்கலைக்கழகங்களில் பணியிடங்கள் அந்தந்த பல்கலைக்கழகங்கள் மூலம் நிரப்பப்பட்டு வந்த நிலையில் அது இப்போது புதிதாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்களுக்கு கற்பித்தல் பணிகளை மேற்கொள்ள இருக்கும் ஆசிரியர்களை தேர்வு செய்ய தரமான வினாத்தாள்கள் வடிவமைக்கப்பட உள்ளதாகவும் அதற்கான பாடத்திட்டங்களை ஐஐடி புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களின் நிபுணர்களால் வடிவமைக்கப்பட இருப்பதாகவும் அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல் குழு பரிந்துரைத்த பல்வேறு பரிந்துரைகள் ஏற்கப்பட்டு அரசாணையாக வெளியிடப்பட்டுள்ளது.